இன்றைய செய்தி தொகுப்பை வழங்குவோர் சுனிதா வில்லியம்ஸை சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு ஏற்றிச் சென்ற ஸ்டார்லைனர் போயிங் விண்கலம் வரும் ஆறாம் தேதி பூமிக்கு திரும்புகிறது. விண்வெளி வீரர்கள் இல்லாமல் விண்கலத்தை பூமிக்கு கொண்டு வர நாசா முயற்சி. காங்கோ நாட்டில் குரங்கம்மை பரவல் தீவிரமடைந்ததால் மருத்துவமனைகளில் நோயாளிகள் எண்ணிக்கை அதிகரிப்பு. தடுப்பு மருந்து தொடர்பான விழிப்புணர்வு இல்லாததால் பொதுமக்கள் அச்சம். திருப்பூர் பல்லடம் தாலுகா கரைப்புதூர் ஊராட்சி கரைப்புதூர் ஏட்டி காலனியில் K M D K மாவட்ட செயலாளர் மாவட்ட கவுன்சிலர் கரைப்புதூர் Kongu ராஜேந்திரன் நிதியில் கழிவுநீர் வடிகால் காங்கிரீட் தளம் அமைக்கும் பணிக்கு பூமி பூஜை நடைபெற்றது. கோவை வடக்கு மாநகர் மாவட்டம் மாதாந்திர ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் ரமேஷ் என்கிற இரா மயூரநாதன் தலைமையில் நிர்வாகிகளுடன் நடைபெற்றது. நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள் சேந்தமங்கலம் சட்டமன்றம் ஈச்சம்பட்டி, பள்ளிப்பட்டி, அம்பேத்கர் நகர், பேருக்குறிச்சி, தாண்டா கவுண்டனூர், மலைவேப்பங்குட்டை, நடுக்கோம்பை பகுதியில் பொதுமக்களை சந்தித்து நன்றி அறிவிப்பு தெரிவித்தார். அத்துடன் மதுரை பெங்களூரு வழித்தடத்தில் இந்திய பிரதமர் காணொலியின் வாயிலாக வந்தே பாரத் ரயிலை தொடங்கி வைக்கும் நிகழ்ச்சியில் நாமக்கல் ரயில் நிலையத்தில் கலந்து கொண்டு கொடியசைத்து துவக்கி வைத்தார். மேலும் ரயில்வே துறை சார்பில் நடைபெற்ற போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். கோவை மாவட்டம் பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பிற்கான பெற்றோர்கள் கூட்டம் கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டல ஐம்பத்தி நான்கு, ஐம்பத்தி ஐந்து மற்றும் ஐம்பத்தி ஒன்பது ஆகிய வார்டு பகுதிகளுக்கு நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஐம்பத்தி நான்காவது வார்டு கவுன்சிலர் பாக்யம் தனபால் அவர்கள் கலந்து கொண்டார். கோவை பதினைந்து மற்றும் பதினெட்டாவது வார்டுக்கு நடைபெற்ற பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பு கூட்டத்தில் கோவை மேற்கு மாநகர் மாவட்ட செயலாளர் பதினெட்டாவது வார்டு கவுன்சிலருமான ராதாகிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்டார். அசாம் சட்டப்பேரவையில் வெள்ளிக்கிழமை தோறும் இஸ்லாமிய தலைவர்கள் நமாஸ் செய்வதற்காக இரண்டு மணி நேரம் ஒதுக்கும் நடைமுறை ரத்து. கடந்த ஜூலை மாதம் இதுவரை இல்லாத அளவுக்கு இருபது லட்சத்து அறுபதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் யூபிஐ பண பரிவர்த்தனை. செல்போன் மூலம் பணம் அனுப்புவது கடந்த ஆண்டை விட முப்பத்தி ஏழு சதவிகிதம் அதிகரித்துள்ளதாகவும் தகவல். சீனாவிலிருந்து மலிவு விலையில் இறக்குமதி செய்யப்படும் அலுமினியம் ஃபாயிலுக்கு கூடுதல் வரி விதிக்க மத்திய அரசு பரிசீலனை. உள்ளூர் உற்பத்தியாளர்கள் பாதிக்கப்படுவதை தடுக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.